வணக்கம் கன்னிராசி நேயர்களே, இது குரோதிய ஆண்டுன்னு சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் வரையிலுமான உங்களது முழு ஆண்டு ராசி பலன். கன்னி ராசினாலே உத்திர நட்சத்திரம், அஸ்தம், சித்திரை ஆகிய ஒன்பது பாதங்களும் கலந்தது தான் கன்னி ராசி. உங்களுடைய ராசியிலிருந்து குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறது. எட்டாம் இடம்னாலே உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இது அஷ்டம குரு ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால அவ்வளோவா நல்ல இடம் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் பொருளாதாரத்தில் கொஞ்சம் சிக்கல்கள் ஏற்படும். கொடுத்தல் வாங்கல்ல கண்டிப்பாக ஒரு இழுபறி நிலை தான் இருக்கும். நீங்கள் ஒன்று கொடுத்து வச்சுருப்பீங்க, அது திருப்பி வாங்கணும்னு நினைக்கும் போது இல்லை உங்களுக்கு அவசியப்படுறப்போ அது உங்களுக்கு கைக்கு எட்டாத ஒரு கனியாக மாறி இருக்கும். வியாபாரம் நிறைய பிஸ்னஸில் இன்வால்வ் ஆகிட்டுருக்கிறவங்களுக்கு இந்த நேரம் பணம் போட்டிங்கன்னா திருப்பியும் வரத்துக்கான ஒரு நேரம் இது இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. ஏன்னா குரு பகவான் மேஷத்தில் இருக்கிறது, உங்களுடைய ராசியிலிருந்து எட்டாம் இடம் இருக்கிறது. இதே மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் அவருடைய மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் நகர்றாரு. இப்படி ஆற காலத்தினால உங்களுடைய வீட்டில் இருந்து குரு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறது ரொம்ப விசேஷமான காலம். இதனால் முன்னாடி சொல்லப்பட்டிருந்த அந்த கொடுத்தல் வாங்கல் பிரச்சனைகள்ல இருந்தும் கடன் பிரச்சனைகள்ல இருந்தும் மற்ற பண நெருக்கடிகள்ல இருந்து நீங்கள் விலகி நல்ல ஒரு சந்தோஷமான நிலைக்கு வருவீங்க. குடும்பத்திலையும் ஒற்றுமை நிலைக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய சொந்தத்தில் இருந்த சில பிரச்சனைகள், உங்கள் சொந்தக்காரங்களால் இருந்த பிரச்சனைகள்லாம் விலகி இந்த குரோதிய ஆண்டு ஒரு நல்ல வளமான ஆண்டாக உங்களுக்கு, அது எஸ்பெஷலி இந்த குடும்ப நபர்களால் உங்களுக்கு ஏற்படும். இதெல்லாம் குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து செய்யக்கூடிய அந்த பாக்யஸ்தானத்திலிருந்து செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களாக இருக்கும். சனி பகவான் உங்களுடைய ஆறாம் வீட்டில் இருக்கிறது அவ்வளோ நல்ல இடம் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் குலதெய்வ வழிபாடு, நீங்கள் எந்த கோயில் உங்களுடைய குலதெய்வமாக இருக்கிறாங்களோ அந்த கோயிலுக்கு கட்டாயம் போயிட்டு வரணும். உங்களுடைய பழைய சொத்துக்கள் சிலதெல்லாம் விற்று அதுவும் நல்ல விலைக்கு போகக்கூடிய சொத்தையும் கொஞ்சம் கம்மியான விலைக்கு தான் நீங்கள் விற்கக்கூடிய ஒரு நேரமாக இது அமைஞ்சிருக்கும். ஏதாவது ஒரு அர்ஜென்ட் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்து அதனால் நீங்கள் விற்க நேரிடலாம். ஆனால் அதுக்கு பதில் வேறு ஒரு இடத்துல ஒரு அசையா சொத்தோ அல்லது வீடோ வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு இருக்குது. இந்த நேரத்தில் தூர தேச பயணம் நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா, முக்கியமாக உங்களுடைய அலுவலகத்திலிருந்து உங்களுக்கு வெளிநாட்டு பயணம் ஏதாவது கொடுத்தாங்கன்னா அதன் மூலிமா நீங்கள் பணம் ஈட்டக்கூடிய ஒரு நல்ல காலமாக இது இருக்குது. ராகுவும் உங்களுக்கு ஃபேவர் பண்ணிகிட்ருக்காங்க. ஏழாம் வீட்டில் இருந்து ரொம்ப நாளாக வசூலாகாத பணங்கள் அத்தனையும் உங்களுக்கு வந்து சேரும்.
உங்களுடைய அண்ணா தம்பி அந்த சகோதரர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய அந்த சொத்து பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் மீண்டு நல்ல ஒரு நிம்மதியான நிலைக்கு நீங்கள் வருவீங்க. பொருளாதாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் கேது பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து, அதாவது உங்களுடைய வீட்டிலிருந்து முதல் வீட்டிலேயே இருக்கிற காரணம் அவ்வளோவா நல்ல இடம் இல்லைன்னு தான் சொல்லணும். முக்கியமாக உங்களுடைய நண்பர்களாலேயே உங்களுக்கு அவப்பெயர் பழிச்சொல் வரக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். இந்த நேரத்தில் ஷேர் மார்க்கெட்டிங், ஏற்றுமதி இறக்குமதி போன்ற விஷயங்களில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. குறிப்பாக ரெண்டு பேரும் அல்லது மூணு பேர் சேர்ந்து அந்த கூட்டு தொழிலாக செய்கிறது ரொம்பவே ரிஸ்கான ஒரு காலமாக இது இருக்குது. கன்னிராசி நேயர்கள் கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வ வழிபாடு நீங்கள் செய்யணும். அப்படி செய்கிறம்போது கட்டாயமாக தானங்கள் தர்மங்கள் செய்து வாங்க. கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை ஏற்பட்டு நல்லா பாசிட்டிவான ஒரு பொசிஷனில் நீங்கள் இருந்துகிட்ருப்பீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.